வணக்கம். திருஷ்டிகளை போக்கும் பரிகாரங்கள். கோபம், பொறாமை, குரோதம், விரோதம், பகைமை போன்ற விஷ எண்ணங்கள் கொண்ட மனம் படைத்தவர்களின் கண்களிலிருந்து வெளிவரும் நச்சுக்கதிர்களுக்கு தோஷங்கள் உண்டு. அந்த கண் பார்வைக்கு தீமைகளை விளைவிக்கும் அபார சக்தி உண்டு. இதை கண் திருஷ்டி தோஷம் என்கிறார்கள். மனிதனின் வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன் என்று ஜோதிட நூல்கள் சொல்கின்றன. இவையே கண் திருஷ்டி வலிமை சேர்ப்பதாக கூறப்படுவதுண்டு. பிறரின் வாழ்க்கை வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள், உயர்வுகள், நல்ல நிலைகள் போன்றவற்றை கண்டதும் மற்றவர்களுக்கு தாங்க முடியாத வயிற்றெரிச்சல் ஏற்படக்கூடும். நம்மால் இவ்வாறு இருக்க முடியவில்லையே என்ற ஏக்க பெருமூச்சும் பொறுமலும் பொறாமையாக வெடித்து சிதறும். இந்த கெட்ட எண்ணங்களின் ஒட்டுமொத்த உருவமாக திகழ்பவரின் கண் பார்வை சக்தி வாய்ந்தது, அழிவை ஏற்படுத்தும் ஆற்றல் கொண்டது. இத்தகையோரின் கண் பார்வையே திருஷ்டி தோஷமாக பிறரை பாதிக்கச் செய்கிறது. பணக்காரர்களுக்கும் பதவியில் இருப்பவர்களுக்கும் வெற்றியாளர்களுக்கும் சாதனையாளர்களுக்கும் மற்றவர்களால் திருஷ்டி தோஷம் ஏற்படுவது இயல்பு. அதனால்தான் கல்லடி பட்டாலும் படலாம், ஆனால் கண்ணடி மட்டும் படவே கூடாது என்பார்கள். இப்படி கண்ணடி படுபவர்கள் பல வகைகளில் பாதிப்பை சந்திப்பார்கள். அவர்களுக்கு கண் திருஷ்டி கவனக்குறைவும் மந்தத்தையும் நினைவாற்றலில் பிரச்சனைகளையும் நோய் நொடிகளையும் திடீரென்று ஏற்படுத்திவிடும். திருஷ்டியால் தான் இதையெல்லாம் நடக்கிறது என்பது தெரியாமலேயே இருக்கும். கண் திருஷ்டியால் ஏற்படும் நோய் நொடிகளுக்கு எந்த மருத்துவமும் சரியாக வேலை செய்யாது. இவ்வாறு திருஷ்டி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் பல இன்னல்கள், இடையூறுகளை சந்திக்குமாறு பல எதிர்வினை சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிடும். வாழ்வில் எல்லாமே எதிர்மாறாக நடைபெறுவதாக தோன்றும். இந்த இன்னல்களை விரட்ட வழிபாடுகளும் பரிகாரங்களும் பல விதங்களில் உள்ளன. கண் திருஷ்டி விலக சுதர்சன எந்திரம் வாங்கி அதை ஃப்ரேம் போட்டு உங்கள் வாசற்படியின் மேல் உள்பக்கமாக மாட்டி வைக்கவும். மற்றவர்கள் கண் திருஷ்டி, ஏவல் போன்றவை உங்கள் வீட்டிற்குள் நுழையாமல் உங்களை பாதுகாக்கும். ஸ்ரீ சுதர்சன சக்கரம். ஸ்ரீ சுதர்சன சக்கரம் மந்திரித்து கழுத்தில் கட்டிக்கொள்வதால் தினசரி ஏற்படும் திருஷ்டி தோஷங்களிலிருந்து பாதுகாத்து கொள்ள முடியும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.